அன்பின் உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று கிறிஸ்து பிறந்த நாள். Merry Christmas to one and all. வழமையாக இந்த கிறிஸ்து பிறப்பு நாட்களில் நாம பண்ணிக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கிறது. அதுதான் கிறிஸ்மஸ் கார்ட்ஸ் அனுப்பிக்கிறது. இந்த கிறிஸ்மஸ் கார்ட்ஸை நாம் எடுத்து பார்ப்போமாக இருந்தால் கிறிஸ்துவின் பிறப்பு தத்துரூபமாக வரையப்பட்டிருக்கும். அதை பார்க்கிற பொழுது உள்ளத்தில் மகிழ்ச்சியாக இருக்கும். அன்னை மரியாள் குழந்தை இயேசுவை தன்னுடைய மடியில் தாங்கியபடி சிரிச்ச முகத்தோடு, புனித சூசையப்பர் குழந்தை இயேசுவை பார்த்தபடி சிரிச்ச முகத்தோடு, வானதூதர் பாடியபடி, இடையர்கள் இயேசுவை சந்தித்து முழங்கால் படியிட்டு தொழுவது போன்று, இப்படி அந்த கிறிஸ்துமஸ் கார்டுல இயேசு கிறிஸ்து ஆண்டவரின் பிறப்பு தத்துரூபமாக வரையப்பட்டிருக்கும். அதை பார்க்கின்ற பொழுது மனசுல ஒரு மகிழ்ச்சி. ஆனா அன்னை மரியாள் கிட்ட, எம்மா அன்னைக்கு உங்க நிலை அப்படி மகிழ்ச்சியாக இருந்ததா என்று கேட்டா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? நிச்சயமாக இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் பின்னர் என்னுடைய நிலை மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனா 9 மாத கர்ப்பிணியாக நாசரேத்திலிருந்து கிட்டத்தட்ட 95 மைல் தொலைவில் இருக்கக்கூடிய பெத்லஹேம் வரை ஒரு கழுதை மீது என்னுடைய கணவரால் அழைத்து வரப்பட்ட பொழுது என்னுடைய உடல் பட்ட வேதனை இருக்கிறதே, அதை சொல்லி புரிய வைத்துக் கொள்ள முடியாது. என்னுடைய கணவர் பாவம் 95 மைல் தூரம் வரை அவர் நடந்துகிட்டே வந்தார். ஓய்வு கிடையாது. நாங்க 2 பேரும் கடைசியாக ஒரு கட்டத்துல பெத்லஹேம் வந்து அடைஞ்சிட்டோம். நான் நிறை மாத கர்ப்பிணி, தங்குவதற்கு சத்திரத்தில் இடம் கேட்டேன். என்னுடைய கணவர் பாவம், அவர் போகாத சத்திரம் இல்லை, கேட்காத உதவி இல்லை, யாருமே உதவி செய்யல. கடைசியாக எங்களுக்கு கிடைத்தது இதோ இந்த சின்னம் சிறிய குடில் தான். ஆனா நாங்க ஏத்துக்கிட்டோம். ஏன் தெரியுமா? கடவுள் எங்களோடு இருக்கிறார். அவர் எங்க மீது வைத்திருக்கக்கூடிய திட்டம் மிக பெரியது. அதை நாங்கள் நம்பினோம். இருந்தாலும் பிரசவ வேதனை, அந்த இடத்துல நான் குழந்தை இயேசுவை பெற்றெடுக்கிற பொழுது எனக்கு உதவி செய்ய ஒரு பெண் கூட கிடையாது, ஒரு தாதி கூட கிடையாது, ஒரு டாக்டர் கிடையாது. என் கூடவே நின்னது என்னுடைய கணவர்.
சூசையப்பர். அந்த சூழ்நிலை எவ்வளவு வேதனைக்குரியதாக இருந்திருக்கும் என்று நீங்க எண்ணி பாருங்க. இவையெல்லாம் முடிந்ததன் பிறகு, இப்போ அவரை பெற்றெடுத்ததன் பிறகு ரொம்ப சந்தோஷம். என்ன, கடவுளையே இந்த உலகிற்கு கொண்டு வந்து விட்டோம் என்கின்ற சந்தோஷம். அன்பின் உள்ளங்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடங்கள் இரண்டு. ஒன்று, அன்னை மரியாள் சூசையப்பர் பெத்லகேமுக்கு வந்த பொழுது எத்தனையோ சத்திரங்கள் போயிருக்கலாம். ஆனால் அத்தனை சத்திரங்களிலும் இயேசு கிறிஸ்து ஆண்டவரை பெற்றெடுப்பதற்கான வாய்ப்பு கொடுக்கப்படல. எல்லா சத்திரங்களிலும் அவர்களுக்கு கிடைத்த பதில் இங்கே இடமில்லை. நம்ம நோக்கி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த கிறிஸ்துமஸ் தினத்தில் வருவாராக இருந்தால் அவர் அன்னை மரியாள் என்கின்ற வடிவத்திலோ புனித சூசையப்பர் என்கின்ற வடிவத்திலோ நிச்சயம் வரமாட்டார். ஆனால் திருவழிப்பாட்டில் சொல்லப்பட்டதன்படி, இதோ உன்னுடைய வாயில் கதவண்டையில் நின்று தட்டிக்கொண்டே நிற்கின்றேன், எனக்கு உன்னுடைய இதய கதவை திறப்பாயா என்று. திறக்க நாம் தயாராக இருக்கிறோமா? யோசித்து பார்ப்போம். அன்னைக்கு சத்திரங்களில் இடமில்லாமல் போனதற்கு காரணம் என்ன தெரியுமா? அங்கே அநேகர் கூடியிருந்தார்கள். அப்படி அநேகர் கூடியிருந்தபடியினால் கடவுளுக்கு கூட அங்கு இடமில்லாமல் போய்விட்டது. நம்முடைய உள்ளம் என்கின்ற சத்திரத்தில் கடவுளுக்கு இடம் கொடுக்காத படிக்கு நாம் அநேக காரியங்களை நிறைத்து வைத்திருக்கிறோமா? தீமையான காரியங்கள், போதை பழக்கங்கள், பொய் சொல்லுகின்ற பழக்கங்கள், காசி பேசுகின்ற பழக்கங்கள், இப்படி பாவ காரியங்களின் மீது பாவ காரியங்களாக நம்முடைய இதயத்தில் உள்ளத்தில் சுமந்து கொண்டு இருக்கிறோமா? ஆண்டவராகிய இயேசு நம்முடைய உள்ளத்தின் கதவண்டை நின்று தட்டி கொண்டு இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் கூட திறந்து அவருக்கு இடம் கொடுக்க முடியாத படிக்கு நம்முடைய உள்ளத்தை இதயத்தை நிறைத்து வைத்திருக்கிறோமா? அப்படியாக இருந்தால் இதுவே சரியான தருணம், இதுவே சரியான நாள், இதுவே சரியான நிமிடம். நம்முடைய இதய கதவை திறந்து நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அனைத்து தீமைகளையும் வெளியேற்றிவிட்டு அவரை உள்ளே அனுப்பி வைப்போம். அப்படி அவரை உள்ளே அனுப்பி வைத்தால் நம்முடைய வாழ்க்கை இந்த கிறிஸ்துமஸ் தினத்திலிருந்து மாறி போகும். இன்னும் ஒரு காரியம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னதாக அன்னை மரியாளுக்கும் சூசையப்பருக்கும் சத்திரங்களில் இடம் கிடைக்கவில்லைதான். ஆனால் அவர்களுக்கு குழந்தையை பெற்றெடுப்பதற்கு அங்கே மாட்டுத் தொழுவத்தில் ஒரு குடிலில் இடம் கிடைத்தது அல்லவா? அதை அன்னை மரியாளும் புனித சூசையப்பரும் மன மகிழ்வோடு ஏற்றுக்கொண்டார்கள் அல்லவா? அங்கே குழந்தையை பெற்றெடுத்த பொழுது அந்த இடம் பூராகவும் அது ஆசிரால் நிறைந்தது அல்லவா? வானதூதர்களின் பாடல் கேட்டது அல்லவா? இடையர்களின் சந்திப்பு நிகழ்ந்தது அல்லவா? அது மகிழ்வின் சூழ்நிலையாக மாறிப்போனது அல்லவா? அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் நாம் எத்தனையோ ஆசிர்வாதங்கள், சத்திரங்கள் போன்ற ஆசிர்வாதங்கள் வேணும் அப்படின்னு சொல்லி நாம ஏங்கி நிற்கலாம். நம்முடைய உடல் நிலை இருக்கு இல்லையா, இதுல ரொம்ப மோசமான வியாதி வந்துருச்சு, இந்த வியாதி என்னை விட்டு முழுதாக போய்விடணும் கடவுளே அப்படின்னு நாம வேண்டி ஜெபிக்கிறோம் இல்லையா? என்னுடைய கடன் தொல்லை என்னை விட்டு போயிடணும் ஆண்டவரே, முழுசாக போயிடணும் அப்படின்னு ஜெபிக்கிறோம் இல்லையா? நான் இந்த வாட்டி எப்படியாவது இந்த இன்டர்வியூல பாஸ் ஆகி எனக்கு அந்த வேலை கிடைச்சிடணும் அப்படின்னு ஜெபிக்கிறோம் இல்லையா? இப்படி எத்தனையோ ஆசிர்வாதங்களுக்காக நாம ஜெபிக்கிறோம் இல்லையா? சத்திரங்கள் போன்ற பெரிய பெரிய ஆசிர்வாதங்களுக்காக ஜெபிக்கிறோம் இல்லையா? ஆனா நாம அப்படி ஜெபிச்சாலும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆசிர்வாதம் சத்திரங்கள் போன்ற ஆசிர்வாதங்கள் கிடையாது. மாறாக மாட்டுத் தொழுவங்கள் போன்ற சின்ன சின்ன ஆசிர்வாதங்கள். உடல் நிலை முற்று முழுவதுமாக சுகமடைய வேணும் அப்படின்னு சொல்லி ஜெபிச்சோம். ஆனா உடல் நிலையில பெரிதாக மாற்றம் ஒன்றும் கிடையாது. ஏதோ ஒரு அளவுக்கு உயிர் வாழக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வரைக்கும் ஆண்டவர் ஆசிர்வதித்து இருக்கிறார் இல்லையா? சின்னதான ஆசிர்வாதம் தான், ஆனால் பொறுத்து கொள்வோம். சரி, நம்முடைய கடன் தொல்லை பெரிதாக நம்ம விட்டு நீங்காது போனாலும் ஏதோ ஒரு சில கடன்களை அடைக்கும் அளவுக்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்திருக்கிறார் இல்லையா? சத்திரங்கள் போன்ற ஆசிர்வாதங்கள் எதிர்பார்த்தோம், ஆனா கிடைக்கல. ஒரு சின்ன ஆசிர்வாதம், மாட்டுக்கொட்டில் போன்ற ஒரு சின்ன ஆசிர்வாதம், அதற்கு நன்றி சொல்வோமே. சரி, நான் நினைச்சபடி நினைச்ச வேலை எனக்கு கிடைக்கல, இந்த இன்டர்வியூல நான் சக்சஸ்ஃபுல்லா பாஸ் ஆகிக்கல, இருந்தாலும் இப்போதைக்கு என்கிட்ட இருக்கக்கூடிய இந்த சின்ன வேலை, அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய சின்ன வருமானம், அது எனக்கு போதாதுதான், இருந்தாலும் மேனேஜ் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு இல்லையா? சத்திரங்கள் போன்ற ஆசிர்வாதம் கிடைக்காது போனாலும் மாட்டுக்கொட்டில் போன்ற ஆசிர்வாதம் கிடைத்திருக்கிறது இல்லையா? இந்த ஆசிர்வாதத்தில் ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஆசிர்வாதங்கள்ல நாம நிறைவடைவோம். அன்னைக்கு அன்னை மரியாளும் சூசையப்பரும் நிறைவடைந்தார்கள். அதனால் தான் அவர்கள் கடவுளையே பெற்றுக்கொள்ளும் அளவுக்கு பெரிய ஆசிர்வாதத்தை அன்று பெற்றுக்கொண்டார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம எதிர்பார்க்கக்கூடிய சிகரங்கள் போன்ற ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, முதலாவதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நம்முடைய உள்ளத்தில் இடம் கொடுப்போம். இரண்டாவதாக, அவர் நம்மை முழுவதுமாக ஆசிர்வதிக்கும் வரைக்கும் அவர் தரக்கூடிய சின்ன சின்ன ஆசிர்வாதங்களில் நிறைவு பெற்றவர்களாக நம்முடைய வாழ்க்கை அவர் மீது பாரத்தை போட்டபடி நம்பிக்கையில எடுத்து செல்வோம். அப்படி எடுத்து செல்வமாக இருந்தால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் தன்னுடைய ஆசிர்வாதங்களை நிறைவாக பொழிவார். அப்படி அவர் நிறைவாக ஆசிர்வாதங்களை பொழிகின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கை இன்றில் இருக்கும் நிலையிலும் பார்க்க மிக மிக உயர்வான ஆசிரை கண்டுகொண்டு சிகரங்களை உயரங்களாக தொட்டு நிற்கும். ஆமென்.